என் அன்பு குழந்தையே நான் சொல்வதை கேள் உன் வாழ்க்கையை சீர்படுத்தி கர்ம பலங்களை விளக்கி கடந்தொல்லை உடல் மற்றும் மனம் சம்பந்தப்பட்ட வியாதிகளை விலக்கி உன்னை பெரும் செல்வந்தனாக அனைவரும் வியக்கும் வண்ணம் வாழ்க்கையில் உன்னை உயர்த்தப் போகின்றேன் அதற்கான நேரங்கள் துறைவில்லை நான் இருக்கின்றேன் தங்கமே கலங்காதே உன் அப்பா என்றும் துணையிருக்கின்றேன் நீ கைவிடப்பட்டு பாழடைந்த நிலையில் இருந்தாலும் பயப்படாதே உன்னில் தீபம் ஏற்றுவதற்காகவே நான் உன்னுடன் வந்திருக்கின்றேன் என்பதை உறுதியாக நம்பு நீ பிரகாசம் அடைவதும் உறுதி மற்றவர்களை விட உயர்வதும் உறுதி பாலடைந்த உன்னை தூக்கி பலர் போற்றும் நிலைக்கு நிச்சயம் உயர்த்துவேன் என்னையே துணையாக கொன்று என் மீது நம்பிக்கையாக இரு நிச்சயம் நான் நியாயத்தை செய்வேன் அவர்கள் இழந்து போனே அனைத்தையும் பெறுவதற்கு துணையாக இருப்பேன் நீ நினைத்ததை நடத்தி கொடுப்பேன் யாரிடமும் எதையும் அதிகம் எதிர்பார்க்காதே உனக்கு நல்ல நேரம் தொடங்கிவிட்டது தங்கமே உன்னை ஒரு அதிசயத்தால் ஆச்சரியப்படுத்த ேன் உனக்கு பெரிய ஆசிர்வாதம் கிடைத்துள்ளது எப்பொழுதெல்லாம் நம்பிக்கை இழக்கின்றாயோ அந்த நேரங்கள் என்னை மனதார நினைத்துக்கொள் தீவிரமான நம்பிக்கை என் மேல் வை முனைப்புடன் பிரார்த்தனை செய்து வா அதற்கு மேல் ஆக வேண்டியதை நான் பார்த்துக் கொள்கின்றேன் நல்லதை நிச்சயம் நடத்தி தருவேன் கடந்த கால நினைவுகள் எதிர்கால எண்ணங்கள் பற்றி சிந்தித்து கொண்டு இருப்பதை விட நிகழ்காலத்தில் புத்துயிர் பெற்று என்னை நினைவுகள் எல்லாம் சரியாகிவிடும் உனக்கு எதிராக திட்டம் திட்டுகின்றார்கள் என்று நினைக்காதே அனைத்தையும் விட பெரிய நான் உதவியாக இரு என் என்று உனக்கு கிடைக்கும் தங்கமே நீ எதை பற்றியும் கவலைப்படாமல் என் பூஜையை செய்து கொண்டிருந்து அனைத்தும் உனக்கு நல்லதாய் அமையும் நீ வேண்டியது எல்லாம் உனக்கே கிட்டும் அளவிற்கு உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன் நிம்மதியாக இரு கடவுளின் அருள் என்று காப்பீடு போன்றது அது உனக்கு தேவையான நேரத்தில் எந்த வரம்பும் இல்லாமல் உதவும் அடுத்த நிமிடம் கூட நமக்கு நிச்சயமில்லை இதில் திமிர்வறுப்பு கோபம் ஆணவம் போன்ற அழுகை சுமந்து சாகாது அன்பை மட்டும் நீ செய் எவ்வளவு வேண்டுமானாலும் விட்டு கொடுத்து செல் ஆனால் அது யாருக்காக என்பதில் கவனமாக இரு நமக்கானது எதுவும் நம்மை விட்டு போகாது நம்மை விட்டு போனாலும் நமக்கானது அல்ல என்று புரிந்துகொள் பிடிக்காத விஷயத்தில் கொள்ளாமலும் வேண்டாத விஷயங்களில் கவனம் செலுத்தாமலும் இருந்தால் தேவையற்ற கேள்விகளுக்கு பதில் சொல்லாமலும் இருந்தால் உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்கும் தொடக்கமும் முடிவும் உன்னிடம் இல்லை அது உன்னை படைத்தவனிடமே உள்ளது சூழ்நிலை எதுவாயினும் உன்னை நம்பி வந்தவரை ஒரு நாளும் ஏமாற்றாதே பிறரால் தனிமைப்படுத்தப்பட்டு விட்டாலும் உனது துணிவையும் நம்பிக்கையும் இழந்து விடாதே நீ எழும் நேரம் அதுதான் மறந்து யாரையும் காயப்படுத்தாமல் யாரிடமும் காயப்படாமல் இருக்க வேண்டும் என்றால் தனிமையே சிறந்தது குழந்தையே அன்பு குழந்தையே நீ இந்த ஜென்மத்தில் யாருக்கும் எந்த தீங்கும் செய்யவில்லை ஆனாலும் உன் முன் ஜென்மவினை ஒன்று உன்னை வாட்டி வதைக்கின்றது நீ இப்போது அதிலிருந்து மீளப் போகின்றாய் வாழ்வின் நலமே காணப்போகின்றாய் கலங்காதி தங்கமே சூழ்நிலைக்கேற்ப சிந்தித்து முடிவெடுக்க உன்னை தயார்படுத்து அது உன்னை காப்பாற்றும் மாற்றம் உன்னுடமே உள்ளது தங்கமே முடிவை பற்றி சிந்திக்காதே உன்னால் முடியும் என்பதை மற்றும் சிந்தி முயன்றவன் வையில் கிடைக்காதது எதுவும் இல்லை இந்த அகிலத்தில் சிந்தி இந்த நிலை நிச்சயம் மாறும் உனக்கான அடையாளத்தை உலகம் உணரும் வரை உன்னை பற்றி விமர்சனம் ஒவ்வொன்றும் உனக்கு எதிராகத்தான் இருக்கும் உங்களை தவிர வேறு எதுவும் உங்களுக்கு அமைதியை தர முடியாது மற்றவரை அறிந்தவன் புத்திசாலி தன்னைத்தானே அறிந்தவன் ஞானி உன் வாழ்க்கை துணை உனக்காகவே படைக்கப்பட்டவர் கடவுளால் இணைத்து வைக்கப்பட்டவர் இப்போது சூழ்நிலையை வைத்து எந்த முடிவும் எடுக்காதே சிறிது காலம் பொறுமையாயிரு நான் மாற்றுவேன் உண்மையான உன் அன்பை புரிந்து நீதான் எல்லாம் என்ற நிலைக்கு கொண்டு வருவேன் என் நம்பிக்கைக்குள் இது என் சத்திய வாக்கு உன் மன வேதனைகள் அனைத்தும் மிக விரைவில் உன் மனதில் விட்டு மறைந்து போய்விடும் நினைக்கும் அனைத்தும் நிறைவேறும் சங்கடம் கொள்ளாதே உனக்கு துணையாக உன்னை கீழே உழைக்க ஆயிரம் உறவுகள் இருக்கலாம் ஆனால் உன்னை நிறுத்த நான் ஒருவர் மட்டுமே போதும் உனக்குத் துரோகம் நினைத்தவர்களை நீ பழி வாங்காதே அதை காலத்திடம் ஒப்படைத்து விட்டு நீ அமைதியாக இரு ஏனென்றால் காலம் போல் மிக கொடூரமாக பழிவாங்க உலகில் யாராலும் முடியாத குழந்தையே என்னை முழுமையாக நம்பு உன் கடித்திற்கு கத்தி வரும் சூழ்நிலை வந்தாலும் அதை பூமாலையாக மாற்றி காட்டுவேன் உனது அன்பில் நான் போயில்லேன் நான் உன்னை பார்க்க வரப்போகின்றேன் நீ கேட்டதை உனக்கு தரப்போகின்றேன் கண்ணி உனக்கு நான் இருக்கின்றேன் நிச்சயம் நீ வேண்டியது நிறைவேறும் உனக்கானது கறிவாலும் என்னிடம் உள்ளது நட நடப்பது உனது நன்மைக்கே என எண்ணி கலங்காமல் இரு என்றும் நான் உன்னுடன் துணையாக இருப்பேன் மகிழ்ச்சிகள் உன் கண் இவையை மூடி திறக்கின்ற நேரத்தில் நீ கேட்டவரத்தை உனக்கு அழிக்கப் போகின்றேன் உன்னை கைவிட மாட்டேன் தங்கமே கடன்பட்டவன் நெஞ்சம் போல் கலங்கி நிற்காதே பட முடியாத கஷ்டம் வந்துவிட்டது என்று பயப்படாதே இன்னும் மூன்று வாரங்களில் என் அருளால் இந்நிலை மாறும் கஷ்டங்கள் நிவர்த்தியாகும் கூடிய விரைவில் உனக்கோரு நல்ல செய்தி கொடுக்கப் போகின்றேன் தங்கமே அதனால் எந்தக் கவலையும் நினைத்து கண்ணீர் வடிக்காமல் அப்பா என்று தைரியமாக இரு தங்கமே தோல்வி ஏற்பட்டால் தோற்றுவிட்டோமே என்று எண்ணாதே நீ ஒரு நாள் வென்று விடுவாய் ஆனால் நேரத்தை மட்டும் வீணாக்காதே அது உன் தோல்வியை பல மடங்கு அதிகரித்து விடும் கூடிய விரைவில் உன் உள்ளத்தில் ஒரு அற்புதம் நிகழ்த்தப் போகின்றேன் நடக்கவே நடக்காது என்று இருந்ததை தவிர்த்து இருந்து அதை நிகழ்த்தி காட்டப் போகின்றேன் எதற்காக கோபம் கொள்கின்றாய் தங்கமே என்றால் என்னவென்று தெரியுமா புற செய்த தவறுக்கு உனக்கு நீயே கொடுக்கும் தண்டனை தான் அது உழைத்த காசிற்கு மட்டும் கையேந்து மற்ற எதற்கும் எவரிடமும் கையெந்தாதே உன் வாழ்க்கையை நல்ல முறையில் மாற்றியமைக்க நான் எந்த உருவத்திலும் உன்னை தேடி வருவேன் ஒரு மனிதன் துயரத்தில் தான் உண்மையான மனிதனை அறிகின்றான் அன்புதான் இந்த உலகத்தில் எல்லாமே நோய்களிற்கும் மருந்து அந்த அன்பு பொய்யானால் உலகத்தில் அதைவிட அதிக விஷம் ஏதுமில்லையே குழந்தையே என்னிடம் பிரார்த்தனை செய்து கொண்டால் மட்டுமே போதாது குழந்தையே உன் பிரார்த்தனைக்கான தீர்வை நோக்கி முயற்சி செய் வேண்டியது நீயாகத்தான் இருக்க வேண்டும் உன் மனதிடத்தையும் உன் திறமையையும் தன்னம்பிக்கையும் எந்த அளவு உன் முயற்சிக்கு உதவியா இருக்கின்றது என்பதை நீயே தெரிந்து கொள்ள வேண்டும் வாழ்வில் மிக பெரிய மகிழ்ச்சி நம்மை நம்பியவர்களின் தான் இருக்கின்றது வழித்தாழம் வாழ்ந்துவிடு அந்த வாழ்க்கையும் வண்டியிடும் ஒரு நாள் ஒரு தன்னம்பிக்கையாகும் காலம் ஒரு கண்ணாடி நீ எதை காட்டுகின்றாயோ அதையே அது பிரதி வலிக்கும் ஆதலால் நீ அன்பை மட்டும் காட்டு உன் வெற்றியுடன் சேர்ந்து மகிழ்ந்து கொள்வதை விட உன் தோல்விகளுடன் சேர்ந்து பயிற்சி கொள் அதுவே உன்னை வாழ்க்கையில் மென்மேலும் உயர்த்தும் பிரச்சனைகளைக் கண்டு காலத்தை குறை சொல்லி காத்திருக்க வேண்டியதில்லை குழந்தையே துணையாக நான் இருக்கின்றேன் என்று மறவாமல் துணிந்து செல் வாழ்க்கையின் நிச்சயம் வெற்றியடைவாய் கோபப்படுபவர்களுக்கு பாசமும் அதிகம் ரோஷமும் அதிகம் ஆனால் வேசம் கிடையவே கிடையாது இதயத்தை கூட நான் அது ஒரு நாள் உங்களிடம் சொல்லாமல் துடிப்பதை நிறுத்திவிடும் ஆகாயமும் பூமியும் நமக்கு சொந்தமில்லை படைத்த உயிரும் உடலும் நமக்கு சொந்தமில்லை சேமித்த பணமும் பொருளும் நமக்கு சொந்தமில்லை செய்த தர்மமும் கருணையும் என்றும் நிலைத்து நீ வாழ்க்கை ஒரு வட்டம் குழந்தையே வேசத்திற்கு கிடைக்கும் மதிப்பு கூட பாசத்திற்கு இப்பொழுது கிடைப்பதில்லை எந்த சூழ்நிலையில் நீ வீழ்ந்தாலும் பிறர் உன்னை உழ்த்தினாலும் விழுந்து நிற்க கற்றுக்கொள் எந்த ஒரு உறவும் கடைசி வரையில் நினைக்காது வாழ்க்கையின் அமைதிக்கான விடை கிடைத்து விடுகின்றது சூழ்நிலைகள் மாறும் பொழுது சிலரது வாழ்க்கையில் மாறும் உரிய நேரத்தில் உனக்கு உதவி செய்தவரையும் பசியான நேரத்தில் உனக்கு உணவளித்தவரையும் வாழ்நாள் முழுவதும் மறவாதே இழைப்பின் வழி இழந்தவர்களுக்கு மட்டுமே தெரியும் வாழ்க்கையில் உயிருக்கு அடுத்தபடியாக ஒரு மனிதன் இன்னொருவருக்கு அளிக்கக்கூடிய ஒப்பற்ற வரிசை நம்பிக்கைதான் எதையும் எளிதில் தொலைத்து விடாதீர்கள் மீண்டும் அது எளிதாக கிடைப்பதில்லை நாம் நினைப்பதெல்லாம் எளிதில் கிடைத்து விட்டால் அதன் அருமை நமக்கு தெரியாமல் போய்விடும் தாங்க முடியாத கஷ்டங்களுக்கு பிறகு சோதனைகளுக்கு எழுதிவரே நம்மால் உணர முடியும் முடிவு எடுத்த பின்பும் தவறான முடிவை எடுத்து விட்டோம் என்று சிந்திக்காதே சில தவறான முடிவுகளில் இருந்தும் பல சரியான வழிகளை கண்டுபிடிக்கலாம்